Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி என்னென்ன பார்சல் அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ கொஞ்சம் வேகமாக நான் பேசிடுறேன். ஏன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப நிதானமாக போட்டோம்னா 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும், போர் அடிச்சிடும். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நாட்டு சாமந்தி. இது பார்த்தீங்களா, இவ்வளோ தான் பட்டு வந்திருக்கும் நாட்டு சாமந்தியில். நீங்கள் நர்சரியில் வாங்குற மாதிரி அந்த ஃபுல்லாக விரிஞ்சு வராது. அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பூ விரிஞ்சதோடவே போயிடும். இது நாட்டு சாமந்தி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சாமந்தி அப்பப்போ தான் கிடைக்கும், எல்லா டைமும் கிடைக்கிறதில்ல. இது வந்து வல்லாரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஆவாரை, ராமேஸ்வரம் மல்லி, இதெல்லாம் ஒரு பேட்ச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி இங்கேயும் இங்கே மல்லி வெரைட்டிஸ் மட்டும் ஒரு பேட்ச்சு. ராமேஸ்வரம் மல்லி, அஞ்சடுக்கு மல்லி, கனகமல்லி, அந்த மாதிரி மல்லி வெரைட்டிஸ் மட்டும் எங்களுக்கு ஒரு பேட்ச்சு. இவங்களுக்கு வந்து ஃபுல்லாக கோயிலில் வைக்கிற மாதிரி பிளான்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. வில்வம், இழுப்பை, வன்னி அதெல்லாம். இவங்களுக்கு செண்பகம், நல்ல வெரைட்டி செண்பகம், அப்புறம் டீ ட்ரீ, பவளமல்லி, இது வந்து கொடி சம்பங்கி, மருகு, இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து மருகும் மறிக்கொழுந்து மட்டும் கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து கனகாம்பரத்தில் ஒரு 3 வெரைட்டி கனகாம்பரம், அப்புறம் வந்து மாசிப்பச்சை, இதெல்லாம் அனுப்புகிறோம். இவங்களுக்கு வந்து அரப்பு, அப்புறம் நீர் பிரம்மி, டீ ட்ரீ இது அனுப்புகிறோம். இன்னொன்று வந்து இது உங்கள் பெரிய ஆர்டர் எம்எஸ்எஸ்ல வாங்குறாங்க. இதில் வந்து என்னென்னா நிறையா மூலிகைகள், காய்கறி நாற்றுக்கள் இதெல்லாம் இதில் வச்சுருக்கோம். வெத்தலை, அப்புறம் வந்து கல்யாண முருங்கை, இன்னும் நிறையா காய்கறி நாற்று, கத்திரிக்காய், மிளகா, தட்டைக்காய், ஆவாரை, தக்காளி, இதெல்லாம் இவங்களுக்கு 50 கிலோ மண் கலவையோடு நம்ம மேட்டூர் சர்வீஸில் அனுப்புகிறோம். பல்காக வாங்குறவங்க அந்த மாதிரி மேட்டூர் சர்வீஸில் வாங்கிக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ருத்ராட்சம். அதுக்கப்புறம் இது இவங்களுக்கு வந்து சந்தனம், டீ ட்ரீ, லெமன் கிராஸ் அதெல்லாம். இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பூனை பாருங்கள் வந்து வந்து நடுவில் படுத்துக்கிறான். அப்புறம் இந்த பேட்ச் வந்து ஆல் டைம் மேங்கோ, அப்புறம் ஆவாரை. இதெல்லாம் பேக் பண்ணுறதுக்கு அட்டையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வீடியோ போடுறேன். பாக்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இது வந்து பன்னீர் பூ, ஆடாதோட, செடி முருங்கை. இது வந்து இப்போ சளிக்காக ஒரு காம்போ போட்டோம் இல்லையா, வெத்தலை, ஆடாதோட, முடக்கத்தான், அந்த மாதிரி ஒரு 4 பிளான்ட் வச்சு காம்போ போட்டோம். சளி கரையிறதுக்கு வேண்டிய மூலிகைகள் அது. அப்புறம் இது வந்து லட்சக்கொட்டைக்கீரை, மாயன் கீரை, திராட்சை. இது வந்து ஒரு பெரிய ஆர்டரு. இதில் வந்து மல்லி வெரைட்டிஸு, யூக்கலிப்டஸு, இந்த பாருங்கள் யூக்கலிப்டஸு, அப்புறம் வந்து கனகாம்பரம், டீ ட்ரீ, மின்ட்டு துளசி, பச்சை பொன்னாங்கண்ணி. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா இது வந்து காம்போ, ஃபர்டிலைசர் காம்போ. ஏன்னா எல்லா ஃபெர்டிலைசரோட டீட்டெயிலும் அதிலேயே இருக்கும். அப்புறம் வேப்ப புண்ணாக்கு அது தனியாக. இது வந்து இந்த பேகு, ஒயிட் கலர் பேக்கும் 25 சீட்ஸும் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த காம்போ. அதுக்கப்புறம் காம்போஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வாட்ஸ்அப் கேட்லாகில் பிளான்ஸு எல்லாமே ஆட் பண்ணிகிட்ருக்கேன். சீட்ஸு, ஃபர்டிலைசர் எல்லாமே ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பப்போ பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா புதுசாக வரதும் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது வந்து டிஏபி, அது 1 கிலோ கேட்டாங்க. கொஞ்சம் மழைக்கு நமுத்து இருக்குதுன்ட்டு வெயிலில் வச்சுருக்கேன். சீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அதலக்காய் கிழங்கு, அப்புறம் வந்து சீட்ஸ் வந்து காய்கறி விதைங்க, தக்காளி, செடி பீன்ஸு, அவுரி, பால்சம் சீட்ஸு, இது எல்லாம் இன்றைக்கி நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்குது. முழு பேக்கிங் முடிஞ்சோடனே உங்களுக்கு அது ஒரு இது காட்டுறேன் ஷார்ட்டு.